இப்போ naam tamilar katchi என்டிஏக்குள்ள போகுதுங்க, ஓட் டிரான்ஸ்பர் ஆக மாட்டா ஆகாது.
நிச்சயமா
அது திருதன் காரணமாகத்தான் திரு சீமான் அவர்கள் வைக்கல. இன்னொன்னு, அவர் கொள்கை சித்தாந்த கோட்பாடு வேற, இவங்களுடைய கோட்பாடு வேற, அது ரெண்டுமே ஒட்டாது, ஒட்ட வாய்ப்புகளும் இல்லை. ஸோ அவர் ஒரு டிசிஷன் எடுத்து அதன்படி தன்னுடைய கட்சியை நடத்திக்கிட்டு போறார். அதுதான் ஒரு தலைமை பண்புக்கான ஒரு உதாரணமா நான் சொல்றேன். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதிமுகவோடு இந்த என்டிஏவோடு திரு விஜய் அவர்கள் போய் சேர்ந்தாருன்னா 2031 சீமான் வர்சஸ் யாருன்னு தான் வரும். ஏன்னா 2026 மாற்றம்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தது. இனிமேல் எவன் வந்தாலும் சரிப்பா, நமக்கு சீமான் ஒருத்தர் தான்ப்பா மாற்றணும், கண்டிப்பா மக்கள் அவர் தான் ஓட்டு போடுவான். ஏன்னா ரெண்டு திராவிட கட்சி வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், தமிழ் தேசிய இன உணர்வு வச்சிருக்கிற ஒரு இளைஞர்கள் கூட்டம், இன்னைக்கு அவர் ஒருத்தர் தான்ப்பா மாட்டுன்னு போய் நிற்பான். அங்கே போய் நிற்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்போ அவருக்கு வாக்கு வங்கி உயரத்தான் செய்யும். ஸோ இந்த முடிவு நடந்துச்சு அப்படின்னா, நான் சொல்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
விஜயோட அதிர்ஷ்டம்.
if Vijay joins to NDA, என்டிகேவோட கண்டிப்பா வந்து ஒரு உயர்வு தான் இருக்கும். அந்த வாக்கு வங்கியில சரிவெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. இல்ல, இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்தில் அனுப்புவதற்கான வேலைகளை தீவிரமாக ஈடுபட்டுட்டு வராங்க. அதற்கான பணிகளை மேற்கொண்டு வராங்க. அதுல ஒரு நபரா நிச்சயமா திரு சீமான் அவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது கட்சியினுடைய வெகுகாலமான ஒரு எதிர்பார்ப்பு. இன்னொன்று, நம்ம நண்பர்கிட்ட விசாரிக்கும் போது, தோழர்கிட்ட சில பேர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். தனிச்சு நிக்கணும்னா.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் Arulmozhivarman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
2026 தேர்தலில் வந்து இந்த 1 to 1 அப்படின்ற ஒரு நிலையை சிட்டானாதான் வந்து திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அரசியல் ஆய்வாளர் வந்து சொல்லிட்டு வர வேலையில் நான் வந்து தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு புறம் நிற்கிறாரு. தவெகவும் இப்போ வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து என்டிஏ கூட்டணி கூட இணக்கமாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இந்த தேர்தலில் நாம் தமிழர் ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த எலெக்ஷனுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 27க்கு முன்பு 27க்கு பின்பு மாறி போச்சு.
கரூர் இஷ்யூ சொல்றீங்க.
கரூர் சம்பவத்துக்கு முன்பு தவெகவும் நிலைப்பாடுகள் வேறையாக இருந்துச்சு, இப்ப வேறையா மாறப்போகுது. நம்ம வந்து இதுல பூசி மொழுகி பேசலாம் ஒன்றும் கிடையாது. என்டிஏ கூட்டணிக்கு விஜய் வந்தாங்கன்னா அந்த அலையன்ஸ் ஒரு திமுக கூட்டணிக்கு நெருக்கடியா இருக்குங்கிறதான் பார்வை.
களமும் கொஞ்சம் அதை தான் உணர்த்துது. ஸோ விஜய் வரணும். இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி இருந்தே ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டத்தை சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு பெரிய கட்சி வரப்போகுது, அது வேற யாரும் இல்லை, விஜய் அவர்களை தான்.
நம்ம கூட இணைய போகுது.
என்னுடைய கணிப்பை நான் சொல்றேன். ஸோ இந்த சம்பவம் கெடுவாய்ப்பாக தான் நான் சொல்றேன். கெடுவாய்ப்பாக அந்த துர் சம்பவம் நடந்து போச்சு. இந்த சம்பவத்துல விஜய் கட்சி, தவெக மற்றும் விஜய் ஆகியோரோட செயல்பாடு முழுக்க முழுக்க ஒரு செயலற்ற இன்ஆக்டிவ் பாலிடிக்ஸுக்கு போயிட்டாங்க. ஜீரோவா இருக்கு அவங்களுடைய பாலிடிக்ஸ்.
ரைட்,
அதாவது களத்துல கிரவுண்ட்ல சொல்றேன், கிரவுண்ட்ல இல்லை, அவங்க பாலிடிக்ஸ் இல்லை. ஸோ இந்த 16 நாள் காரியம் கழிச்சு தான் பேசுவோங்கிறதெல்லாம் வந்து ஒரு சரியான அணுகுமுறையே கிடையாது. இப்போ அவங்க வந்து இன்னொரு போய் மீட் கூட பண்ணல. பேசிட்டு இருக்கிற நேரம் 16 17 நாள் ஆகும் போது சந்திக்கிறது கூட இல்லை. சந்திக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருக்காரு. அந்த பர்மிஷன்ல மிக மோசமான இதெல்லாம் கேட்டிருக்காரு. 1 கிலோமீட்டருக்கு காத்தா செய்யக்கூடாது, மரம் விழக்கூடாது, எவனும் வரக்கூடாது, கிட்ட வந்தா எங்கால இருந்தாலும் அடிச்சு துரத்து, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான அப்ரோச். இப்போ இவ்வளவு தூரம் தாவேக்கோட செயல்பாடு இருக்குது. இந்த கட்சிக்கு ஒரு க்ரௌட் இருக்குது, விஜய்க்கு ஒரு ஃபேன் கிளப் இருக்குது, மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, ஒத்துக்கணும். இந்தியாவின் சூப்பர் ஸ்டார், தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார். ஸோ அந்த க்ரௌடை நமக்கான ஒரு வாக்கு வங்கியா மாத்திக்கலான்னு என்டிஏ விரும்புது. முடியுமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா முடியும். ஏன்னா கொள்கையோ கோட்பாடோ தத்துவமோ இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ நாம் தமிழர் கட்சி என்டிஏக்குள்ள போகுதுங்க, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டா, ஆகாது.
நிச்சயமா.
அது திருதன் காரணமாகத்தான் திரு சீமான் அவர்கள் வைக்கல. இன்னொன்னு, அவர் கொள்கை சித்தாந்தம் கோட்பாடு வேற, இவங்களுடைய கோட்பாடு வேற, அது ரெண்டுமே ஒட்டாது, ஒட்ட வாய்ப்புகளும் இல்லை. ஸோ அவர் ஒரு டிசிஷன் எடுத்து அதன்படி தன்னுடைய கட்சியை நடத்திக்கிட்டு போறார். அதுதான் ஒரு தலைமை பண்புக்கான ஒரு உதாரணமா நான் சொல்றேன். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்க வந்து ஒரு மிகப்பெரிய கொள்கை குன்றுகள், கோட்பாட்டு சுவர்களை எழுப்பி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து ஒரு ரசிக மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களை பின்பற்றக்கூடிய, கண்மூடித்தனமாக விஜய் அவர்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை நீங்க ஈஸியாக எப்படி வேணா பயன்படுத்திக்கலாம். ஸோ அவங்க இப்போ என்டிஏக்குள்ள வந்தாங்க அப்படின்னா அவருடைய அடிப்படையான நோக்கம் 2026 என்ன சார் இருக்கும்? நீங்க சொல்லுங்க சார்.
ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே ஜெயிக்கணும், எம்எல்ஏ ஆகணும்.
ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல சிஎம் ஆகணும்னு விஜய் நினைப்பாரா?
அவர் நினைச்சாலும் அது
அவர் நினைச்சேன்னு சொன்னாலுமே கூட அவர் நினைக்க மாட்டாரு. அவருக்கு தெரியுங்கிறதா நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். நான் நமக்கு என்ன தெரியணும்னு சொல்லிடுறேன்.
நிச்சயம்
ஃபர்ஸ்ட் வருஷம் சிஎம் ஆக முடியாது. ரெண்டாவது விஷயம், அவருக்கு இந்த 2026ங்கிறது ஆன்டி பிஜேபி ஆன்டி டிஎம்கேவா?
Anti DMK.
அப்போ நீங்க திமுக வீழ்த்தணும். இப்ப திமுக வீழ்த்த இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வந்து கூட சேருங்கிறாங்க. இந்த சிக்கல்ல வேற மாட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு உதவி பண்ண வழக்கறிஞர்கள் யாரு? உங்களுக்கு கூட நின்னது யாரு? இன்னைக்கு சட்டமன்றத்துல உங்களுக்காக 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 மட்டுமே குரல் கொடுத்து பேசினவர் யாரு அப்படிங்கிறத உலகமே பார்த்துட்டு இருக்குது. அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தான் இந்த மாதிரி வந்து அரசாங்கம் தப்பு பண்ணியிருக்குன்னு சொல்லி பேசியிருக்காரு. சரி, இதெல்லாம் பெரிய விஷயங்க. இதெல்லாம் தவெக தலைவர் வெளியில இருந்து பேசியிருக்க வேண்டிய விஷயத்த அவர் சட்டமன்றத்தில் பேசிட்டு இருக்காருங்க.
அப்போ இவ்வளவு தூரம் அவங்க ஹெல்ப் பண்றாங்க, கூட நிற்கிறாங்கன்னு தெரியுது. இந்த பக்கம் அவர் போவதற்கான வாய்ப்புகள் தான் நிரம்ப காணப்படுகிறதா நான் பார்க்கிறேன். தனிச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இன்னொன்று நம்ம நண்பர்கிட்ட விசாரிக்கும் போது, தோழர்கிட்ட சில பேர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். தனிச்சு நிற்கணும்னா 214 தொகுதியில் உங்களுக்கு தனிச்சின்னம் வேணும். கிடைச்சிருமா?
வாய்ப்பு இல்லை.
தனி சின்னத்துல, ஒரே சின்னத்துல தமிழ்நாடு முழுக்க போட்டி போடணும். அஃபிடவிட் ஒழுங்கா தாக்கல் பண்றீங்களா? நீங்க முதல்ல வேட்புமனு தாக்கல் பண்றீங்களா? ஒழுங்கா விட்டுருவாங்களா?
இப்போ வாய்ப்பு இல்லை.
40 சீட்டு தரேன், பொது சின்னம் நான் வாங்கி தரேன்னு பிஜேபி சொல்லும், வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் அது நிற்பாரு. ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ தவெக அந்த கூட்டணியை வந்து ஜெயிக்க வச்சலான்னு ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு, நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கு. வெற்றி பெற வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க தான். ஆனால் அதிமுகவோடு இந்த என்டிஏவோடு திரு விஜய் அவர்கள் போய் சேர்ந்தாருன்னா 2031 சீமான் வர்சஸ் யாருன்னு தான் வரும். ஏன்னா 2026 மாற்றம்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தது. இனிமேல் எவன் வந்தாலும் சரிப்பா, நமக்கு சீமான் ஒருத்தர் தான்ப்பா மாற்றணும், கண்டிப்பா மக்கள் அவர் தான் ஓட்டு போடுவான். ஏன்னா ரெண்டு திராவிட கட்சி வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், தமிழ் தேசிய இன உணர்வு வச்சிருக்கிற ஒரு இளைஞர்கள் கூட்டம், இன்னைக்கு அவர் ஒருத்தர் தான்ப்பா மாற்றுன்னு போய் நிற்பான். அங்கே போய் நிற்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்போ அவருக்கு வாக்கு வங்கி உயரத்தான் செய்யும். ஸோ இந்த முடிவு நடந்துச்சு அப்படின்னா, நான் சொல்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
விஜயோட அதிர்ஷ்டம்
if Vijay joins to NDA, என்டிகேவோட கண்டிப்பாக வந்து ஒரு உயர்வு தான் இருக்கும். அந்த வாக்கு வங்கியில் சரிவலாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பக்கம் அவர் போய் ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்கு, என்டிஏ கூட தமிழகத்தை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. பட் 2026க்கு பிறகு விஜய் ஆக்டிவிட்டி எப்படின்னு நமக்கு தெரியாது. விஜய் எப்படி செயல்படுவார், கட்சி எப்படி நடத்துவார், எப்படி கொண்டு போவாங்க நமக்கு தெரியாது. ஏன்னா பிஜேபி நீங்கள் சேர்ந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து பல காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ என்ன நடக்குதுன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் if Vijay didn't join NDA, join பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம ஏற்கனவே பல முறை பேசுன மாதிரி தான் 4 முனை போட்டி இருக்கும். விஜயனுடைய இந்த இன்ஆக்டிவ் பாலிடிக்ஸால விஜய் மேலே வெறுப்பும் உருவாகி இருக்கும், ஒரு அவர்ஷன் வந்திருக்கும். கூட்டத்தை கூட்டி சும்மா தான் பண்ணிருக்காருப்பான்னு வந்துடும். அப்போ அதை நீங்கள் வந்து சரிப்படுத்தணும். உங்களுக்கு அனுபவம் மிக்க ஆட்கள் கூட இருக்க மாட்டாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். பட் மற்ற கட்சிகள்லாம் அப்படி கிடையாது. திமுகவும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. எல்லாருக்குமே ஒரு சீனியாரிட்டி இருக்குது, எல்லாருக்கும் ஒரு அனுபவம் இருக்குது. எப்படி என்ன எங்கே வேலை பார்க்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க பாட்டு வேலை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்கள் சிக்கலை சிக்குவீங்க. தொடர்ச்சியாக சிக்கலை சிக்கணும், அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தரம் இருக்கணும், அதுவும் உங்களுக்கு கிடையாது.
இதுவே ஏதோ தெய்வ செயலா உங்களுக்கு யாருடைய உதவியோ கிடைச்சி சுப்ரீம் கோர்ட்ல இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்குது உங்களுக்கு. அதை பயன்படுத்தி அவங்க எப்படி பண்றாங்கன்றதான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் சகோ. ஆனால் அவர் இங்க ஜாயின் பண்ணாருன்னா அது நீங்க கேட்ட கேள்வி இல்லைன்னா ஜாயின் பண்ணா என்ன ஆகும்னு கேட்டீங்க சீமானுக்கு. சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வீழ்ச்சி இருக்காது, எழுச்சி தான் இருக்கும்.
இல்லை, இப்போ குறிப்பாக அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டருக்கு பின்னாடி வந்து இன்னொரு விஷயமும் சொல்ல போகுது. சிபிஐ விசாரணை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து எவ்வளோ காலம் போகும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் சிபிஐ கண்ட்ரோலில் வந்து இந்த கேஸ் இருந்ததுன்னா பாஜக பிரிவில் தான் வந்து விஜயும் இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்ல போகுது. இது எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க?
இல்ல, சிபிஐ விசாரணைக்கு போனா எந்த கேசஸ் சீக்கிரமா முடிஞ்சிருக்கு?
நிச்சயம் இல்லை.
இல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதை இவ்வளோ சீக்கிரம் முடியும், இவ்வளோ நாட்கள்ல முடியும், இவ்வளோ நாள் விஜய் வச்சிருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. இப்போ என்ன விஷயம்னா, விஜய் வந்து சிபிஐ சிக்கிட்டாரா இல்லையாங்கிறது மேட்டர் இல்லை. விஜய் என்டிஏ சேர்த்துறானா திமுக என்ன ஆக போகுதுன்னு தான் மேட்ரு.
ஸோ சத்தியமும்
இப்போ அந்த இடத்த பத்தி தானே யோசிக்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, விஜய் சிக்கிட்டாரு, விஜய் மாட்டிட்டாருன்றாங்க. விஜய் என்ன மாட்டினாரு? சிபிஐ இப்போ என்ன, இப்போ சிபிஐ ஒன்றிய பாஜக அரசு பின்னாடி நிற்குது. விஜய்க்கு என்ன நோக்கம் நினைக்கிறீங்க?
திமுக ஒழிக்கணுன்றது சொல்றீங்களா?
அவ்வளவுதான். அவர் நோக்கு எய்ம் ஒன்று, கிளியரான எய்ம் ஒன்னே ஒன்று இருக்குது, திமுக ஒழிக்கணும், உதயநிதி சிஎம் ஆகக்கூடாது.
பட் அவங்க இல்லை, அவங்க கிளைம் பண்ணது வந்து விஜய் அவர்கள் தான் சிஎம்ன்ற மாதிரிலாம் கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்களே,
கிளைம் எல்லாம் பண்ணுவீங்க, யாருங்க இல்லைன்னா. 2016 நான் தான் முதலமைச்சர்னாரு மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ். 19 என்ன பண்ணாரு பார்க்கலையா நீங்க?
கூட்டணி பேசியிருந்தாரு
பார் இருக்கும் வரை, பார்னா பார் இல்லப்பா, பார் உலகம் இருக்கும் வரை, நீர் இருக்கும் வரை, மண் இருக்கும் வரை திராவிட கட்சிகளோட கூட்டணியே கிடையாது.
16ல சொன்னது சொல்றீங்க.
தாயோட புணர்வதற்கு சமன்ற அளவுக்கு மிக கொச்சையா பேசினாரு. போய் சேர்ந்தீங்களா இல்லையா? பாமக போய் சேர்ந்துச்சா இல்லையா? அப்போ நீங்க வந்து எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டில் ஒரு வரலாறு இருக்கு சார். அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், கரூர் சம்பவத்துக்கு முன் கரூர் சம்பவத்துக்கு பின் தமிழக அரசியல் மாறி இருக்கிறது, கட்டாயமா மாறி இருக்கிறது. அது அரசியல் இடத்துல பிரதிபலிக்கும், பிரதிபலிக்காம இருக்காது.
இது வந்து சீமான் அவர்கள் சொன்னதான். இப்போ வழக்கமாக விஜய் அவர்கள் சொல்லுவார், டிவி கேக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எல்லா இடங்களிலும் சொல்லிட்டு வந்த வேலையில சீமான் அவர்கள் வந்து கிளைம் பண்ணியிருக்காரு, நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, நடுவில் யாரும் இல்லைன்ற மாதிரி அவர் ஒரு கிளைம் பண்ணியிருக்காரு. அவரோட இந்த கிளைம் எப்படி பாக்குறீங்க?
ஏன் ரொம்ப நாளா இதை வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிற ஒரு அவர் கட்சி ஆஃபீஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்க உண்மையிலேயே எதிர்கட்சி நான் தாங்கன்றாரு. அவர் இப்ப அண்மையில ஒரு இடத்துல பேசும்போது கூட சொல்லியிருக்கிறாரு, சிறுபான்மையின மக்களுக்கு வந்து நாங்கள் தான் பாதுகாவலர் சொல்லக்கூடிய திமுகவின் மீதான குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கா வச்சு ஒரு கட்டத்துல எக்ஸ்ட்ரீமா போய் இயேசுவின் மீது ஆணையினே பேசியிருக்கிறாரு.
நிச்சயமா
அப்ப என்னன்னா, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் மற்றும் பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகள், இன்ன பிற தமிழ் சமூகத்துடைய வாக்குகள் எல்லாம் கவரணும், இழுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை தொடர்ச்சியா களங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மிக முக்கியமா மற்ற கட்சிகள் எடுக்காத ஒரு அரசியல் அப்படிங்கிறது என்விரான்மெண்டல் பாலிடிக்ஸ், சுற்றுச்சூழல் அரசியல். அதை கையில் எடுத்து வீரியமா செயல்படுத்திக்கிட்டு வராங்க. நிறைய பேருக்கு நகைச்சுவையா தெரியும், நகைச்சுவையாக கிடையாது, அது உண்மையிலேயே ஒரு வேற ஒரு முக்கியமான ஒரு செக்மெண்ட். அது ஆக்சுவலி அதை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்சி யாரை எதிர்த்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு? திமுக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. திமுக, பாஜக. விஜய் அவர்கள் அரசியல் எதிரி, கொள்கை எதிரின்னு அறிவிப்பதற்கு முன்பாகவே சீமானே அறிவிச்சிட்டாருங்க. அதை மனிதகுல விரோதின்னு யாராவது சொல்லுவாங்களாங்க ஒரு கட்சியை? இந்த வார்த்தையை விஜய் பயன்படுத்துவாரா?
மாட்டாரு.
பாஜக ஒரு மனிதகுல விரோதின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அது இப்பயும் பேசுறாரு திரு சீமான். இன்டர்நேஷனல் புரோக்கர் மோடி அப்படிங்கிறாரு. ஜிஎஸ்டி ரெண்டு அடுக்கா மாத்தினிய மன்னிப்பு கேளியா அப்படிங்கிறாரு. நீங்க இவரை கொண்டு போய் இவர் வந்து திமுகவுக்கு எதிரின்னு சொல்றாரு, இவர் அதெல்லாம் உண்மையாங்கன்னு கேட்டா பின்ன எந்த இது தொடர்ச்சியா எதிர்த்துக்கிட்டு இருக்கிறவர் தானே சொல்ல முடியும் அதை.
நிச்சயமா
இன்னொன்று, களத்துல வேலை பார்க்குறாங்களான்னு நீங்க பார்க்கணும். களத்துல வேலை ஒவ்வொரு கட்சியோட கிளைமுங்க. இப்போ அதிமுக என்ன பண்ணும்? நாங்கள் தான் வாக்கு சதவீத அடிப்படையில் எதிர்கட்சியா இருக்கும், எங்களுக்கும் அவங்களுக்கு தான் போட்டி. எடப்பாடிகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்னங்க இந்த மாதிரி சொல்றாங்கன்னு. அவரவர்கள் கட்சி, அவரவர்கள் விருப்பம். விஜய் பத்தி கேட்கும்போது அவர் நினைக்கிறாரு, பேசுறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி கருத்து அவருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, விஜய் கருத்து அவருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. ஏன் திமுக அவருக்கும் போட்டின்னு எல்லாருமே பேசுறாங்க? நீங்க சொல்லுங்க. திமுக தான் ஆளுங்கட்சி.
திமுக வந்து ஒரு
இப்ப ஆளுங்கட்சி தான் போட்டின்னு சொல்ல முடியும். நீங்க எதிர்கட்சிக்குள்ளேயே அடிச்சுப்பீங்க. டைரக்டா இனிமே எனக்கு டிஎம்கே தான். இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சிக்காவது கொள்கை ரீதியாவே சொல்ல முடியும். நீங்க திராவிடத்தின் தோற்றுவாய் வந்து திமுக தான். திக திமுக, திமுக தான் அதிமுக. அப்போ நான் வந்து எனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பிழையான தத்துவம்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவத்தை எதிர்த்து நான் போர் செய்யறேன். இப்போ எனக்கும் அவங்களுக்கு தான் போட்டி. நான் சொல்றது ஒரு வேலிட் ரீசன் இருக்குது. மொத்தத்தில் அது கூட கிடையாது இல்ல.
நிச்சயமா சார். இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் வந்து சொந்த மண்ணில் தான் போட்டி அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் அறிவித்திருந்த வேலையில அடுத்த மாதம் வரக்கூடிய மாவீரர் நாளை வந்து முதல் முறையாக வந்து அவரோட சொந்த ஊர் அந்த காரைக்குடியில், சிவகங்கை மாவட்ட காரைக்குடியில் வந்து பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த முன்னெடுப்பை? ஃபர்ஸ்ட் டைம் பண்றாங்க.
இல்லை, இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்தில் அனுப்புவதற்கான வேலைகளை தீவிரமாக ஈடுபட்டுட்டு வராங்க. அதற்கான பணிகளை மேற்கொண்டு வராங்க. அதுல ஒரு நபராக நிச்சயமா திரு சீமான் அவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது கட்சியினுடைய வெகுகாலமான ஒரு எதிர்பார்ப்பு. கட்சி தொண்டர்கள் ஒட்டுமொத்த பேரும் நம்ம அண்ணன் குரல் உள்ள ஒழிச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர் எனக்கு தெரியும். எல்லாருமே அப்படிதான், அதுக்காக தான் வேலை பார்க்குறாங்க. அவர்களும் ஜெயிக்கணும், நம்ம அண்ணனும் ஜெயிக்கணும் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அவருடைய சொந்த தொகுதியில் அவர் கூட்டம் போகிறதுக்கான அடிப்படை காரணங்கிறது மக்கள் மன்றத்தில் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு ரீச் போய் ஆயிருக்குது, ரீச் ஆயிருக்காங்க. தொடர்ச்சியான அவருடைய பரப்புரை, தொடர்ச்சியான அவங்களுடைய மக்கள் சார்ந்த அரசியல், இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்குது. அது தன்னுடைய சொந்த மண்ணில் போய் சேர்த்துருக்குது. சொந்த மண்ணில் மக்களுக்கு அது தெரியணும், உங்களோட எவ்வளோ பெரிய கூட்டத்துங்க அதை மக்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக பண்ணுறாரு.
இதுல நீங்க சொல்ற மாதிரி அவர் நின்றால் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய வேலைகளாகவும் இதை கருத வேண்டும். நான் அப்படிதான் பாக்குறேன். ஒருவேளை அவர் நின்றால் அங்கதான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை அங்க நின்னாருன்னா அதற்கான ஒரு முன்னெடுப்பாகவும் அது ஒரு முன்னேற்பாடாகவும் நீங்க கருதலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை, அது கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க எலெக்ஷன்லையும்?
இல்லை, கட்டாயமா கை கொடுக்கும்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி. அதுவும் அந்த கட்சியினுடைய தோற்றுவாய்க்கான காரணமே அதுதான், இனப்படுகொலை தான். அப்போ அதுல மாவீரர் நாள் அன்னைக்கு நீங்க வந்து உங்களுடைய உயிர் மூச்சு அதுதானே, அங்கதானே உங்க கட்சி பிரசவிக்குது. அந்த இடத்துல அந்த நாள்ல போய் நீங்க உரையாற்றும் போது அந்த மக்கள் மத்தியில வீறு கொண்டு அது வந்து பாய்ச்சப்படும். உணர்வெழுச்சி தான் சீமானுடைய அடையாளமே, நெருப்பு பேச்சு தான் அவருடைய அடையாளமே. அப்ப அந்த இடத்துல நீங்க போய் அதை வந்து ஊன்றி பேசும்போது அது இன்னுமே வலிமையை தான் அவர் கூட்டம். கண்டிப்பா அவருக்கு அது கை கொடுக்குங்க, கை கொடுக்காமலாம் இருக்காது. Not only for that speech மட்டும் இல்லை, பிப்ரவரி மாதம் அவங்க போடக்கூடிய மாநாடு இருக்கு பாத்தீங்களா, அதுவும் கண்டிப்பா ஒரு பேசப்பட பொருளா கட்டாயமா மாறும். இந்த முறை 117 நாள் 117 பெண்ணு கொடுக்க போறாங்க, திருநங்கைகளுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாங்க, திருநம்பிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாங்க. பல முக்கியமான சுவாரஸ்யமான நபர்களும் அதுல வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்குது.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். தெருக்களில் வந்து ஜாதி பெயரை வந்து நீக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய திமுக தான் வந்து இப்போ பாலத்துக்கு வந்து ஜிடி நாயுடு அப்படின்ற ஒரு பேரை வந்து வச்சிருக்கு. இது பல்வேறு விமர்சனத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க திமுக இந்த நிலைப்பாட்டை?
திமுகவோட சாதி ஒழிப்பு அரசியலை பார்க்குறேன்.
ஒழிப்பா
ஒழிப்புன்னா என்னன்னா ஒழித்து வைப்பது, சாதிகளை ஒழித்து வையுங்கள்.
லீ கிடையாது.
லீ போடணும், இழி கிடையாது, ழகரம் கிடையாது, லீ. சாதிகளை ஒழிச்சு வைக்கிற அரசியல் ரொம்ப சிறப்பாக பண்றாங்க. என்ன கால கொடுமைனா, நாயுடு என்பது சாதி அடையாளம் அல்ல அப்படின்னு ஈவே ராமசாமி நாயக்கர்னு பேர் வச்சிருந்த திரு பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய ஈவே ராமசாமி ஐயா அவர்கள் நாயக்கர்ன்ற பேரை தூக்கிட்டு ராமசாமி மட்டும் போட்டார். அப்புறம் பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்ட காலத்துல ஐயாவுக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்தாங்க. அந்த பெரியார் ஐயாவோட புகைப்படத்தை போட்டு வச்சிருக்கக்கூடிய விடுதலை ஏட்டுல நாயுடுங்கிறது சாதி பேர்ல நீ போடுற அப்படின்னா உங்களுடைய அதிகாரத்துக்கான வெண்சாம்பரம் வீசக்கூடிய போக்கு எவ்வளவு தூரம் போயிருக்குது, எப்படி அதிகாரத்தின் காலடியில அடிவரடிகளா மாறி நிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமா நான் இதை பார்க்குறேன். நான் வந்து கட்சியை கூட நான் ஒரு பக்கத்துல வந்து விட்டுறேன். ஒரு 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 சொல்லுவோம் நம்ம கேவலமான விஷயம்தான் இது. சரி, திமுக தான் சாதி வாக்குக்காக சாதி அரசியலுக்காக பண்ணுது. திராவிட இயக்கங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? உனக்கெல்லாம் என்ன கேடுன்னு கேட்குறேன். சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, வட்டி கடன் நடத்திக்கிட்டு இருக்க, உன்ட்ட காசா இல்லை, குறைந்தபட்சம் ஒரு இடத்துல போய் சாதி ஒழிப்புக்கான வேலையை பார்த்துருப்பியா நீ? முத்துராமலிங்க தேவர்னு இருந்தா தேவரை தூக்குங்கிறல்ல, சுவாமிநாத ஐயர்னா ஐயரை தூக்குங்கிறல்ல, தூக்கு தப்பு இல்லை, வரவேற்கிறேன் நான். அதனால தேவருக்கு ஐயருக்கு ஒரு நீதி, நாயுடுக்கு நாயக்கருக்கு ரெட்டியாருக்கு ஒரு நீதி. என்ன நீதி அது? இதான் சமூக நீதியா? இதான் சமூக நீதியா நான் கேட்கிறேன். ஒரே மாதிரி இரு. சாதிக்கு எதிராக நிக்கிறேன்னா சாதிக்கு எதிராக நில்லு, தொடர் தமிழரசன் மாதிரி நில்லு, கலியபெருமாள் மாதிரி நில்லு.
நீ பண்ற அரசியலுங்கிறது சாதி ஒழிப்பு அரசியல் அல்ல, சாதி ஒழிப்பு அரசியல். இதை வந்து தந்தை பெரியார் திராவிடர் கழகம் போன்ற இயக்கங்கள் நாயுடுன்னு பேரை வந்து போஸ்டர்ல ஒட்டிய போஸ்டர் ஒட்டுறான் அப்படின்னா இவங்கெல்லாம் யாரும் நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கணும். இவங்கெல்லாம் வந்து சாதி ஒழிப்பு போராளிகள் கிடையாது, உங்க பின்னாடி வேற ஏதாவது அஜெண்டா இருக்கு. நாயுடுன்னு சொன்னா இனிக்குது, தேவர் ஐயர்னு சொன்னா கசக்குதுன்னா நீ யாரு வெளியில வா, உன் அடையாளம் என்னன்னு சந்தேகமா இருக்கு. எதுக்காக நீ சாதியை ஆதரிக்கிறப்போ? சாதி எதிர்க்கிறனா எல்லா சாதியும் எதிராக நிக்கணும். ஏன் பட்டியல் சாதிக்குள்ள ஒருத்த கூட சாதி வெறி பார்ப்பான், அவனுக்கு எதிராக நீ நிக்கணும், எல்லாத்துக்கும் எதிராக நிக்கணும்.
நிச்சயமா
அவன் தான் உண்மையான சாதி வெறி போராளி. நீ பெரியார் பேர் வச்சுக்க, தப்பு இல்லை. ஆனா நான் குறிப்பிட்ட சாதிக்கு ஆதரவா இருப்பேன், குறிப்பிட்ட சாதிக்கு எதிராக இருப்பேன் அப்படின்னா நீ சாதி ஒழிப்பு போராளி இல்லை, நீ சாதி ஒழிப்பு என்று பேசி திரியக்கூடிய போலி திராவிட கூட்டன்றதை அம்பலப்படுத்தணும். திமுக ஓட்டுக்காக, பச்சையா ஓட்டுக்காக பண்ணக்கூடிய ஒரு மலினமான அரசியல். அதுல கூட பாருங்களா, 10 பேர் போட்டிருக்கான். அதுல காமராஜர்னு வைப்பாரா, கலைஞர்னு வைப்பாரா, ஏன் கரும வீரர்னு வச்சு கருணாநிதினு வையன். கருணாநிதின்றதுதான் அவர் பேரு, உண்மையான பேர் அது கூட இல்லைங்கிறாங்க. இவர் பேரு காமராசர், சரி வச்சுட்டு இந்த மாதிரி கருணாநிதினு வைய, அதனால கலைஞர் இங்க காமராசர், ஏன் கரும வீரர்னு வையன், இல்ல பெருந்தலைவர்னு வையன், வைக்க மாட்டேன். அதுல பாருங்க, அயோத்திதாச பண்டிதர் இல்ல, ரெட்டமலை சீனிவாசன் இல்ல, ஜீவானந்தம் இல்ல, சிங்காரவேலர் இல்ல, யாருமே இல்ல. அதுல பூக்கள் பேர் கூட தாமரை தூக்கிட்டாங்க அவன். தாமரைன்றது ஒரு பூயா அது, அதுல கூட தாமரை தூக்கிட்டோம்னா நீ பிஜேபி எதிராக. இதுதான் இவனுடைய வெறும் பேரளவுல இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பை வச்சுட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, விளம்பரத்தை வச்சு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
அது இந்த
இதுக்கு முடிவு கட்ட போற நாள் வெகு வெகு தூரத்தில் இல்லை. தொழில் திருமாவளவர்களுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன். நான் முழுசா அந்த விவகாரங்களை முழுமையாக ஃபாலோ பண்ண வரைக்கும், ஒரு நாள் முன்னாடி தான் நான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணேன். அதில் பார்த்த வரைக்கும் அந்த வழக்கறிஞருடைய சாதி என்ன, மதம் என்ன, மொழி என்ன, இனம் என்ன என்றெல்லாம் அறிந்து கொண்டு திரு திருமாவளவன் பேசல, ரியாக்ட் பண்ணல, கட்சிக்காரங்க ரியாக்ட் பண்ணல.
ஏன்னா இச்சவனே தெரியாது எப்படின்னு சொல்லிட்டு நார்மலா
இடிச்சு ஏங்க ஒருத்தரை நான் வந்து வண்டியில போய் இடிக்கிறேன், ஏ இவன் என்ன சாதியா இருறா அவனை அடிக்கிறான்னு சொல்லுவோம், அடிப்போம் நம்ம. அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான பிழையான வாதம். நான் ரெண்டு விஷயத்த உண்மைக்கு விரும்புகிறேன். ஒன்று, திருமாவளவன் அவர்களுடைய கட்சி தொண்டர்கள் ரொம்ப ஆவேசமானவங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. அந்த நபர் பிளான் பண்ணாரா இல்லையான்னு தெரியாமலே தான் அவங்க ரியாக்டே பண்ணியிருக்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் it's a planned ஈவெண்ட்டா நான் பார்க்குறேன்.
பிளான் பண்ணி தான் பண்ணாரு.
பிளான் பண்ணி தான் பண்ணாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் பின்னாடி வர்ற வண்டியை பார்க்குறாரு, அப்புறமா வண்டி எடுக்கிறாரு, போய் அந்த மேட்லேருந்து இறங்கும்போது ரொம்ப பொறுமையாக காலந்தாழ்த்துறாரு. இவங்க வண்டி ஓட்டுறவங்க எதாச்சா போய் நின்றுருக்காங்க. இன்னொன்று, அவர் ஆவேசப்பட்டிருந்தாலுமே கூட ஒரு நபர் வந்து ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு கட்சி தலைவர் உள்ள இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் சரி ஓகேங்கன்னு போயிடுவாங்க.
இவ்வளவு தூரம் வலிந்து வந்து வேலை பார்க்க மாட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் யதார்த்தமான ஒரு மனிதனுடைய குணம் இப்படிதான் இருக்கும். But is a political motivated பர்சனா இருந்தீங்கன்னா எந்த எல்லைக்கும் போகலாம், பார்த்துக்கலான்னுவீங்க. அவங்கள எதிர்தரப்புக்கு தெரியல அப்படின்னா அவங்க இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த ரியாக்ஷனை நான் நியாயப்படுத்தவே இல்லை. வண்டியை பிடிச்சி தள்ளுறது, பொது இடத்துல வந்து அட்டாக் பண்ற மோட்ல போறதுலாம் தேவையற்ற விவகாரங்கள். அதை விசிகா தொண்டர்கள் தவிர்த்திருக்கணுங்கிறதான் என்னுடைய கனிவான கருத்து. ஆனா இந்த நபர் மீது நமக்கு சந்தேகம் எழுகிறது, சந்தேகம் கட்டாயமா நமக்கு எழுகிறது. மோதி இருக்கிறாங்களா இடிச்சிருக்கிறாங்களாங்கிறதெல்லாம் வேற. அந்த இடத்துல அந்த அணுகுமுறை தப்பு. விசிகா தொண்டர்கள் நீங்க கண்ணியமா நேர்மையா ஒரு விஷயம் அணுகணும்னா ஒருத்தர் மேல அட்டாக்கிங் மோடுக்கே போகக்கூடாது. முதல்ல நீங்க என்னப்பா பிரச்சனை, அவனை விட நம்ம தாங்க முதிர்ச்சியா இருக்கணும். போப்பா தலைவர் இருக்காரு, போப்பா நவுந்து போப்பா, வேலையை பாருப்பா, போப்பா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அங்க போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு வண்டி எப்படி தள்ளி விடுறது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இது ஒண்ணு. இரண்டாவது விஷயம் என்னன்னா, டாக்டர் திருமாவளவன் அவர்கள் ஒரு இடத்துல பேசுகிற போது அதை பத்தி பேசும்போது நம்ம பசங்க அடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க, ஒழுங்கா அடிக்கல அப்படின்றாரு.
ஒழுங்கா கூட அடிக்கல.
ஒழுங்கா கூட அடிக்கலைன்னா அப்ப நீங்க நல்லா அடிக்க சொல்றீங்களா? அப்போ அது தேவையற்ற ஒரு வார்த்தை. அது எந்த பொருள் அவர் சொன்னாருங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதுவும் தேவையில்லை. இது ரெண்டு மட்டும் தான் இவங்க பக்கம் சொல்லலாம். ஆனா இந்த நிகழ்வு மேல நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு இருக்குங்க.
இல்லை சார், இதுல என்ன மோட்டிவ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா
இல்ல அதாவது மோட்டிவ்னாங்க, ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை திசை திருப்பணும்னு நினைச்சாங்கன்னா என்ன வேணா எப்படி வேணா யார் வேணா பேசுவாங்க. இப்போ டாக்டர் திருமாவளவன் மேல என்னங்க மோட்டிவ் இருக்க போது நினைக்கலாம் நீங்க. அந்த ஈவெண்ட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் மேல செருப்பை வீசின அந்த விஷயத்தை எதிர்த்து போராட்டம் பண்றதுக்காக போயிருக்காங்க.
செருப்பு கேட்டு.
அப்போ அங்க போயிட்டு வராருன்னு நினைக்கிறேன். I think so.
ஆமாம்
திருமாவளவன் போயிட்டு தான் வராரு. அங்க என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாது. இன்னொன்று அந்த பர்சனுக்கு இவர் மேல என்ன அஜெண்டா நமக்கு தெரியாது. அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது சம்திங் ஃபிஷி, ஏதோ ஒண்ணு சந்தேகத்துக்குரியதாக இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம சொல்றோம், உறுதியா நான் சொல்லலை, ஏதோ சம்திங் ஃபிஷியா இருக்குது, விசாரிக்கணும். விசாரிச்சா நமக்கு உண்மை தெரிய வரும். ஆனா இது ஒரு சாதாரணமான நிகழ்வாக தான் இருந்துச்சுன்னா அவர் இவ்வளவு தூரம் வந்து ஃபைட் பண்ணவே மாட்டாரு, கடந்து போயிருப்பார். உண்மையிலேயே சொல்றேன், கடந்து போயிருப்பார். அந்த வழக்கறிஞர் அப்படிங்கிற நபர் கடந்து போயிருப்பார். அந்த வழக்கறிஞருக்கு ஆதரவா யாரெல்லாம் வந்தாங்கன்னு நீங்க பாருங்க. நேத்தைக்கு டாக்டர் திருமாவளவனுக்கு ஆதரவாக போராட்டம் நடந்திருக்குது.
ஆமாம்,
இந்த வழக்கறிஞரை வந்து தூக்கணும், பார் கவுன்சில் இருந்து நீக்கணும், திட்டமிட்டு வேலையை பார்க்கறான் அப்படின்னு அவர் ஒரு கேஸ்டஸ்ட்னு அடையாளப்படுத்துறாங்க. அப்போ இவருக்கு எதிராக தொடர்ச்சியா பல வேலைகளை நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. ஆனா இந்த மாதிரி வேலைகளை பார்க்கறது தொடர்ச்சியா ஒரு குறிப்பிட்ட ஊடகம், இது யாருக்கு எதிராக பண்ணாலுமே தப்பு. இது என்னன்னா, விசிகாவினுடைய சில இரண்டாம் கட்ட ஆளுமைகள் வந்து சில ஊடகங்களை வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியும் அந்த அவருடைய தலைமையையும் வந்து மிக கேவலமா இழிவா பேசுற வேலையை ஊக்குவிச்சாங்க. அதை பார்த்து ரசிச்சாங்க, அதை ஆமோதிச்சாங்க, வரவேற்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு சேட்டலைட் ஊடகம் உங்க கட்சிக்கு எதிராக, உங்க தலைவருக்கு எதிராக இவ்வளவு தூரம் இறங்கி வேலை பார்க்கறாங்களே, இப்ப புரியுதா? இப்ப புரியுதா?
அதோட வழி என்ன
ஒரு ஊடகம் நினைச்சா ஒரு கட்சியை வந்து இப்படி கட்சி தலைவரை உட்கார்ந்து லைவ் போட வச்சிட்டான் பாத்தீங்களா? பாலிமர் ஊடகத்தை தான் சொல்றேன்.
புரியுது.
விசிகாவை போட்டு செய் செய்ன்னு செய்யறானுங்க. என்ன பிரச்சனைனா, இதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்கு பாருங்க. இல்ல அவ்வளவு தூரம் நாங்க ஃப்ரீயா இருக்கிறீங்களான்ற மாதிரி நமக்கு இருக்குது. டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் கடந்து போயிடணும். எங்க அவர்லாம் 1008 வேலை இருக்கணுங்க. இருக்கு, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இருக்கு. இதெல்லாம் போட்டு மண்டையில குழப்பிக்கிட்டு ஏத்திக்கிட்டு இவனா பண்ணா அவனா பண்ணா இது என்ன பிரச்சனை அது என்ன பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே அவர் கிடையாது.
ஆனால் சார் இது
நான் என்ன சொல்றேன்னா, கோர்ட்டுக்கு போகுது, நீதிமன்றத்துக்கு போகணும், அல்லதான் வந்து போலீஸ்க்கு போகணும். வழக்கு விசாரிச்சு உண்மை தெரிஞ்சு போயிடும். உண்மையிலேயே பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டா இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்சு பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடான ஒரு இன்சிடென்டாக தான் இருக்கும்னு எனக்கு சந்தேகம் எனக்கு இருக்கு.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். அதிமுக.
நன்றி.